நான் திடீர்னு சில விஷயங்களை பேசுவேன். இது நான் கற்ற கல்வியினால் வந்தது. நான் படித்த புத்தகங்கள் என்னை வழிபடுத்துகின்றன. புத்தகங்களை வாசிச்சு வாசிச்சு ஒரு விஷயத்தை நான் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன். என்ன தெரியுமா? இப்ப எல்லா கூட்டத்திலையும் கேட்கிறேன் இந்த விஷயத்தை, இந்த கூட்டத்திலையும் கேட்கிறேன். ஒரு புத்தகத்தை காலில் பட்டுருச்சு, என்ன செய்யலாம்? தொட்டு அப்படியா எடுத்து நல்லது. வேற இடம்னா உங்க வீடா? ஒரு விஷயம் சொல்லவா? இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிறவங்களுக்கு மட்டும் எக்ஸ்க்ளூசிவா சொல்றேன். இப்ப அரபியில என்ன கிடைக்குது நமக்கு? அரபி மொழியில என்ன கிடைக்குது? படிக்கிற புனித புத்தகம் என்ன கிடைக்குது? குரான் கிடைக்குதா? சமஸ்கிருதத்துல என்ன கிடைக்குது? கீதை கிடைக்குதா? பகவத்கீதை கிடைக்குதா? இப்ப ரெண்டு வேற மொழின்னு வச்சுக்கோங்க. இப்ப தமிழுக்கு நான் வரவே இல்லை. காலுக்கு கீழே ஏதோ அரபியிலையோ இல்ல சமஸ்கிருதத்திலயோ ஏதோ எழுதி கிடக்குது, நீங்க மிதிச்சிட்டீங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க? எடுத்து தொட்டு கும்பிடுவீங்க. என்ன நினைச்சிட்டு தொட்டு கும்பிட்டீங்க? என்ன நினைச்சிட்டு தொட்டு கும்பிட்டீங்க? அது புனித நூலில் இருந்து ஏதேனும் ஒரு வாசகம் இருக்கிறது, அதை மிதித்து விட்டோமே என்ற பதட்டத்துல. அதுல யாரோ ஒரு சில்மிஷக்காரன், அரபி தெரிந்தவர் அல்லது சமஸ்கிருதம் தெரிந்தவர் ஒரு கெட்ட வார்த்தை எழுதி போட்டிருந்தாருன்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணுவீங்க? தொட்டு தான் கும்பிடுவீங்க. ஏன்னா நமக்கு பொருள் தெரியாது, எழுத்து தான் தெரியும். அதனால தான் சொல்றது படிக்கணும், புரிஞ்சு படிக்கணும். படிச்சாதான் எதை தொட்டு கும்பிடுறது, எதை கிழிச்சி நெருப்புல போடுறதுங்கிறது நமக்கு புரிந்து போகும். எல்லா புத்தகங்களும் தொட்டு கும்பிடுகின்ற புத்தகங்கள் இல்லை.